நடத்தும் வெற்றி பாதையை நோக்கி நிகழ்வில் கலந்து கொள்ள வந்துள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்று மணி ஒலியை தொடர்ந்து தமிழ்
இன்றைய நிகழ்வின் மணி மகுடமாய் நிகழ இருக்கும் அடுத்த நிகழ்வு நம் காரியாபட்டி லயன்ஸ் கிளப் ஜாஸ்மின் உறுப்பினர்கள் பிரேயர்.
அனைவரும் எழுந்து நிற்போம்.
எம் ராஜாத்தி, செயலர் லயன் பி கீதா, பொருளாளர் லயன் சைனிலா ரூபி மூவரையும் வரவேற்கிறோம். அவர்களுக்கு அட்வொகேட் பி குருசாமி அவர்களுக்கு திரு சுரேஷ் மரியசெல்வம் அவர்கள் பொன்னாடை போர்த்தியும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவிப்பார்கள். கிளப் பிரசிடென்ட் லயன் ராஜாராம் அவர்களுக்கு திரு சுரேஷ் மரியசெல்வம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். எமது செயின்ட் மேரிஸ் அறக்கட்டளை செயலர் திரு சுரேஷ்.
கோ த்ரூ பண்ணாதீங்க. ஸோ ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி ஒரு காலேஜ்குள்ளே நீங்கள் சேரணும் அப்படிங்கிறது it's very very important. ஒரு காலேஜ்குள்ளே போகணும் அப்படின்னா, ஒரு நல்ல காலேஜ்குள்ளே போகணுன்னா என்னென்னலாம் பார்க்கணும் நீங்கள் அப்படிங்கிறது ஒரு காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடி கவுன்சிலிங்கில் போய் ஒரு இன்ஜினியரிங் காலேஜை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
ஃபார் எக்ஸாம்பிள், ஜென்ரலாக ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எதை பற்றி அந்த இன்ஜினியரிங் ஒரு பொறியியல் துறையில் வந்து எதை பற்றி எடுப்பாங்க அப்படிங்கிறது ஜென்ரலாக +2 படித்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கும். ஒன்று, குவாலிட்டி எப்படி செக் பண்ணுவீங்க? ஸோ அது நம்மளுக்கு எப்படி செக் பண்ணுங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ ஜென்ரலாக ஒரு காலேஜோட தரம் அப்படிங்கிறது ரெண்டு, இன்னொன்று வந்து என்பிஏ நேக் அப்படிங்கிறது ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு இன்ஜினியரிங் காலேஜோட குவாலிட்டியை சொல்லுவாங்க. குவாலிட்டினா தெரியும்ல எல்லாத்துக்கும், தரம். ஸோ அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த காலேஜில் இருக்கிற ஃபேக்கல்ட்டிஸ், எல்லா ஃபேக்கல்ட்டியும் வந்து எலிஜிபிள் ஃபேக்கல்ட்டியா, எல்லாம் டாக்டரேட் முடிச்சிருக்காங்களா?
அந்த ஒரு வருஷ காலகட்டம் எனக்கு என்ன சொல்லி கொடுத்துச்சுன்னா, கல்வினா என்ன. ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து புத்தக புழுக்கள், படிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா. எங்கள் அக்கா ஸ்கூல் ஃபஸ்ட்டு, நான் 10th fail. எப்படி இருக்கும்னு பாருங்கள். எங்கள் அக்கா ஸ்கூல் ஃபஸ்ட்டு, என் தம்பிங்க 2 பேரும் அவன் அவன் கிளாஸில் ஃபஸ்ட்டு. ஸோ 4 குழந்தைங்களோட அவன் அம்மா, 3 பேருமே பயங்கர ஸ்டேட் ஃபஸ்ட்டு, கிளாஸ் ஃபஸ்ட்டு எடுக்கிறவங்க. நான் ஃபெயிலான ஒரு கேண்டிடேட். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என்னை என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் அம்மா திட்டலை, அடிக்கலை, ஃபெயிலானதுக்கு ஒன்றுமே சொல்லலை, வீட்டில் இருக்க எல்லா வேலையும் பாருன்ட்டாங்க. அந்த வேலையை செய்யும் போது தான் படிப்பு இருந்தால் நம்மளை மாற்ற முடியும். ஸோ அக்காவுக்கு எதுக்கு இவ்வளோ மரியாதை தராங்க, தம்பிக்கு எதுக்கு இவ்வளோ மரியாதை தராங்க, சித்திக்கு எதுக்கு இவ்வளோ மரியாதை தராங்க, எல்லோரும் நல்லா படிக்கிறாங்க. எங்கள் சித்திலாம் யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு படிக்கிற குடும்பத்திலேருந்து படிப்போட அருமை தெரியாமல் வளர்ந்ததுனால அந்த ஒரு வருஷ காலகட்டம் எனக்கு என்ன சொல்லி கொடுத்துச்சுன்னா, படிப்பு தான் உன் வாழ்க்கையை மாற்றும்னு சொல்லி கொடுத்துச்சு. அதுக்கப்புறமும் ஒரு 10th எழுதினேன், பாஸ் ஆனேன், 11th போனேன், 12th போனேன். இதுக்கு நடுவில் என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக என்னோடய தந்தை இறந்துட்டாங்க. எங்களால் 4 பேருக்கும் எங்கள் அம்மாவால் பணம் கட்ட முடியல. அதனால் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் யாருன்னு பார்த்து, நீ வேணால் 2 வருஷம் வீட்டில் இரு, நான் கொஞ்சம் மற்ற பசங்களாம் படிக்க வச்சுட்டு உன்னை படிக்க வைக்கிறேன்னு அம்மா சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ, அப்போ தான் எனக்கு வந்து படிப்போட கொஞ்சம் ஆர்வம் வருது. இப்போ தான் ஃபெயில் ஆனோம், திருப்பி நம்மளை பிரேக் எடுத்து சொல்கிறாங்களே அப்படின்னு வேறு யார்கிட்டயாவது போய் ஸ்காலர்ஷிப்னா என்ன, கல்வி உதவித்தொகைனா என்னன்னு சொல்கிறாங்க. நான் 12th படிக்கும்போது, மேம் எனக்கு எப்படி ஸ்காலர்ஷிப் வரும், எனக்கு வந்து எலிஜிபிலிட்டி வரலையே அப்படின்னு. இல்லை, சிங்கிள் மதருக்காக ஒரு ஸ்காலர்ஷிப் இருக்குது அரசில், நீ போய் கிளைம் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கலெக்டர் ஆஃபீஸ் போகிறேன், அப்ளிகேஷன் போடுறேன். அதுக்குள்ளே வந்து காலேஜுக்கு வந்து சீட்ஸ்லாம் ஃபில் ஆக ஆரம்பிச்சிருச்சு இந்த ப்ராசஸ்லேயே. அப்போ ஒரு கல்லூரிக்கு போகிறேன், அங்கே வந்து இந்த ஸ்காலர்ஷிப்லாம் எனக்கு இல்லை, இருந்தாலும் உன் மேலே நீ வந்து படிப்பு மேலே காட்டுற இவ்வளோ அக்கறையினால சென்னையில் ஒரு கல்லூரியில் உனக்கு வேணால் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் தரோம், அதை வச்சு நீ வேணால் படி அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ நான் அட்மிஷன் போட்டுட்டேன். அந்த டிஸ்கவுண்ட் அமௌண்ட்டை வச்சு மீதி இருக்கிறத கொஞ்சம் கட்டி நான் அட்மிஷன் போட்டுட்டேன். அதுக்குள்ளே எனக்கு ஸ்காலர்ஷிப்பு எலிஜிபிள் வந்துருச்சு. அந்த ஸ்காலர்ஷிப்பை வச்சு BA, MA, BEd, MEd, PhD in education, MSc psychology இவ்வளவும் படித்து முடித்ததுக்கப்புறம் அந்த இடைப்பட்ட நாட்கள்லாம் எனக்கு ஒவ்வொரு தடவையும் நான் படிப்பை நோக்கி போகும்போது எனக்கு பின்னாடியிலேருந்து ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஸ்காலர்ஷிப் மூலியமாக இந்த இடத்துக்கு வந்துட்டோம், இல்லைன்னா 12த்தோட நின்றுருப்போம் இல்லையா? எனக்கு யாரும் பெருசாக உதவி செஞ்சுருக்க மாட்டாங்க, ஃபேமிலி பேக்ரவுண்டும் பெருசாக இல்லை. இந்த விஷயத்த மாணவ மாணவிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், கல்வினா என்னன்ற முக்கியத்துவத்தை போய் சொல்லணும். கல்விக்கு இதை வந்து அரசும் அரசு சாராத நிறுவனங்களும் நான் என்ஜிஓவும் இதை வந்து நிறைய கல்விக்கான உதவித்தொகையெல்லாம் செய்கிறாங்க. இதெல்லாம் போய் சொல்லணும்னு நான் பிஎட் படிக்கும் போது என்னோட நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து ஆரம்பிச்சது தான் கிரேஸ் எஜுகேஷனல் கன்சல்டன்சி. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக 25,000 குழந்தைகளுக்கு மேலே இந்த கன்சல்டன்சிலேருந்து ஃப்ரீயாக படிக்க வச்சுருக்கோம். இந்த நிமிஷம் வரைக்கும் படிக்க வச்சுட்ருக்கோம். இங்கேருந்தும் 2 பேரை நான் செலக்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். இதை எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, கல்வினா என்னன்னு தெரியாத ஒரு குழந்தை, கல்வியில் தோல்வியுற்ற ஒரு குழந்தை, ஒவ்வொரு வருடமும் 20,000லேருந்து 30,000 வரைக்கும் +2 மாணவர்கள் படித்து எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு என்ன காரணம்? எது என்னை இங்கே கொண்டு வந்து நிற்க வச்சுச்சு? எது நிற்க வச்சுச்சு?
படிப்பு.
கேட்கல. இப்போ வந்து உங்கள்கிட்ட எல்லாம் நான் பேசிட்டு இருக்கேன்னா எனக்குள்ள இருந்த என்ன விஷயம் உங்களுக்கு முன்னாடி வந்து என்னை நிற்க வச்சுது?
படிப்பு.
கல்வி. நீங்க படிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறிடும், உங்க அடையாளம் மாறிடும். இல்லைன்னா இதே காட்டூர்ல இந்நேரம் எனக்கு ஒரு 4 குழந்தைங்க பிறந்திருக்கும். அவங்களுக்கு வந்து நான் ட்ரெஸ் மாற்றி விட்டு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி இந்நேரம் கல்யாணம் பண்ற வயசுல கூட வந்திருக்குங்க குழந்தைங்க. ஸோ அந்த இடத்துல என்னோட வாழ்க்கை தரம் நின்றுருக்கும். அதை யார் மாற்றுறது? என்னோட தலையெழுத்தை யார் மாற்றுனா?
கல்வி.
பேசுங்களேன். கல்வி. அதை தான் உங்ககிட்டயும் சொல்றேன், தயவு செஞ்சு படிச்சிருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க +2 முடிச்சுட்டா நீங்க ஜாலியா இருக்கலான்னு. இல்லை, நீங்கள் இதற்கு பிறகு வாழ போற 70 ஆண்டுகளோ 80 ஆண்டுகளோ உங்களுடைய மொத்த ஆயுட்காலத்தினுடைய உங்களுடைய அடையாளத்தை நிர்ணயிக்க போது நீங்கள் எந்த கல்லூரியில் கால் எடுத்து வைக்கிறீர்களோ அந்த கல்லூரி தான், அந்த கல்வி தான். நீங்க எதை தேர்வு செய்ய போறீர்கள், எந்த கல்லூரியை தேர்வு செய்ய போறீர்கள்? முதன் முதல்ல நான் உங்கள்கிட்ட நான் வந்து எடுத்த கொண்டு வந்த டாபிக் வந்து கல்லூரியை எப்படி தேர்வு செய்வது. இதை தான் சார் வந்து கவர் பண்ணிட்டாரு. இவர் சேது இன்ஸ்டியூட்லேருந்து கவர் பண்ணிட்டாரு. எந்த கல்லூரியை நீங்கள் தேர்வு செய்வது, எப்படி தேர்வு செய்வது? எல்லாரும் ஒரு ஐடியாவில் இப்போ உட்காந்துருப்பீங்க இல்லையா? எல்லாருக்கும் ஒரு ஐடியா இருக்கா, என்ன டிபார்ட்மெண்ட் படிக்க போகிறோம், எந்த காலேஜுக்கு போக போகிறோன்னு? ஐடியா கொண்டு வந்துட்டீங்களா, இல்லை இனிமேல் தான் கொண்டு வர போறீங்களா?
ஏதாவது பதில் சொல்லுங்களேன். இனிமேதான், இது வரைக்கும் எந்த ஐடியாவும் இல்லை. சரி, எந்த கல்லூரியை தேர்வு செய்வதாக இருந்தாலும் சரி, எந்த டிபார்ட்மெண்ட்டை தேர்வு செய்வதாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த அனைத்து அம்சங்களும் இருக்கக்கூடிய கல்லூரிகளை நீங்கள் தேர்வு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பாதையை நோக்கி மட்டும்தான் செல்லும். அதில் வேறு மாற்று கருத்தே கிடையாது. முதலில் கல்லூரியை எவ்வாறு நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும்? ஒரு காலேஜுக்கு போறீங்க அப்படின்னா உள்ள போனோடனே முதல் முதல்ல நீங்க பார்க்க வேண்டியது அங்க இருக்க பேராசிரியர்கள் என்னென்ன படிச்சிருக்காங்க, எல்லாரும் பிஹெச்டி ஹோல்டரா, எல்லாரும் டபுள் டிகிரி படிச்சிருக்காங்களா, ரிசர்ச் எப்படி இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு, பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்கு, பிளேஸ்மெண்ட் இருந்தால் எதை பக்கத்துல இருக்கு, இல்லை இங்க இப்போ நான் சொன்ன சான்றிதழ், அமைவிடம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பேராசிரியர், தேர்ச்சி சதவீதம், எத்தனை பேரை பாஸ் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க, என்னென்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்க, என்னென்ன பிளேஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, இது எல்லாத்தையும் பார்த்து அதுக்கப்புறமா ஒரு கல்லூரியை நீங்கள் வந்து தேர்வு செய்யணும். இப்போ கல்லூரி எப்படி தேர்வு செய்யணும்னு தெரிஞ்சிருச்சா? அடுத்த டாபிக் போலாமா? நோட் பண்ணுறீங்களா? சுரேஷ் சார் சொன்னாரே, நோட் பண்ணுறீங்களா? ஓகே. அடுத்தது, அந்த கல்லூரியை தேர்வு செஞ்சதுக்கு அப்புறமா சில சான்றிதழ்களை நீங்க தயார் செய்யணும். என்னென்ன மாதிரி சான்றிதழ்களை தயார் செய்யணும்? இந்த சான்றிதழ்கள்லாம் எதற்கு தேவைப்படும்னா, அதே கல்லூரியில் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் தருவார்கள். இப்போ சேது இன்ஸ்டியூட்லேருந்து பிரின்சிபல் மேம் சொன்னாங்க, எங்கள் கல்லூரியில் வந்து 26ஆம் தேதி ஒரு மெரிட் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வைக்கிறோம் மேடம், 2 லட்ச ரூபா வரைக்கும் அதுக்கு நாங்கள் வந்து பணத்தை வந்து இது செய்கிறோம், டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம், ஸ்காலர்ஷிப்பாக அதை கன்வெர்ட் பண்ணுறோம், மெரிட் ஸ்காலர்ஷிப்பாக கன்வெர்ட் பண்ணி 2 லட்சம் வரைக்கும் நாங்கள் அதை கொடுக்குறோம். இது மாதிரி ஒரு கல்லூரியில் இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கல்லூரியிலையுமே மெரிட் ஸ்காலர்ஷிப்னு ஒன்று இருக்கும். அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் வைப்பாங்க. அந்த என்ட்ரன்ஸை நீங்கள் போய் அட்டன் பண்ணீங்கன்னா அதில் நீங்கள் எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அந்த மார்க்குக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு உங்களோட ஃபீஸ், டியூஷன் ஃபீஸ் இருக்கு இல்லையா, அதுலேருந்து பர்சன்டேஜ் குறைப்பாங்க. மேக்ஸிமம் 65% வரைக்கும் உங்கள் டியூஷன் ஃபீஸை குறைப்பாங்க. எக்ஸாம் ஃபீஸ்லாம் குறைக்க மாட்டாங்க, அதெல்லாம் எல்லாருக்கும் இருக்கிறது தான். லேபு, எக்ஸாம் ஃபீஸ் அதெல்லாம் எல்லாருக்கும் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களோட டியூஷன் ஃபீஸை உங்களோட மெரிட் ஸ்காலர்ஷிப்பை வச்சு குறைப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுங்க, இந்த எந்தெந்த கல்லூரியில் மெரிட் ஸ்காலர்ஷிப் இருக்கோ அந்த எக்ஸாம்ஸ்லாம் அட்டன் பண்ணுங்க, பார்த்துக்கோங்க. Nativity certificate, income certificate, community certificate, PAN card, உங்களோட ஆதார் கார்டு, ஆதார் கார்டில் லிங்க் பண்ண mobile number, registered mobile number, உங்களோட இமெயில் ஐடி, அடுத்தது பேங்க் அக்கௌண்ட் உங்களுக்கும் இருக்கணும், உங்களுக்கும் உங்கள் பேரண்ட்ஸ்க்கும் சேர்ந்து ஜாயிண்ட் பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். இந்த ப்ரூஃப்ஸ் எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 8 ப்ரூஃப் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் எதுக்குன்னா அடுத்து சொல்கிறேன் எதுக்குன்னு. இந்த லிஸ்ட் இது ஆல்ரெடி உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த லிஸ்ட்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
வாங்கிட்டு ஓன் அட்டஸ்டேஷனும் பண்ணலாம், இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்க அட்வொகேட்ஸ் யார்ட்டையாவது கொடுத்து அட்டஸ்டேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இது இல்லாமல் உங்களோட 10th mark, 11th mark, 12th ரிசல்ட்டுக்கு அப்புறம் 12th mark, TC, இது எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறமா எந்த காலேஜில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ ஆன்லைன் போர்ட்டல் ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களோட income certificate, community certificate, single பேரண்ட்டாக இருந்தால் சிங்கிள் பேரண்ட்டோட சர்டிஃபிகேட்டு, அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட்டோ அம்மாவோட டெத் சர்டிஃபிகேட்டோ, இது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி ஒரு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணீங்கன்னா அந்த அப்ளிகேஷனில் கோட்டா சீட்டில் நீங்கள் எலிஜிபிள் ஆகுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் பக்கத்தில் இருக்க ஸ்டூடெண்ட் 400 மார்க் எடுத்திருக்கா, நீங்கள் 350 மார்க் தான் எடுத்திருக்கீங்க. அந்த பொண்ணுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் சீட்டு கிடைக்கலனாலும் 350 எடுத்த உங்களுக்கு அந்த சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கோட்டா சீட்டில் உங்களுக்கு எலிஜிபிள் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்ளை பண்ணும்போது இந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி டாக்குமெண்ட்டாக உள்ளே கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி உங்களை வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ காலேஜ் செலக்ட் பண்ணியாச்சு, என்னென்ன சர்டிஃபிகேட்னு செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன படிக்கலாம்? இப்போ ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை எடுத்த உடனே இமீடியட்டாக எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்தவங்கள, குரூப் எடுத்தவங்கள பிகாம் போக போகிறேன், அதான ஒரே சாய்ஸ் தான் இருக்கும். +2 ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க இங்கே? ஓகே, எல்லாரோட மொதல் ஐடியா என்னவா இருக்குமா, ஆர்ட்ஸ் குரூப்பில் காமர்ஸ் குரூப்பாக இருந்துச்சுன்னா பிகாம் பண்ண போகிறேன், சயின்ஸ் குரூப்பாக இருந்தால் எம்பிபிஎஸ் பண்ண போகிறேன். இல்லை எம்பிபிஎஸ் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குன்னு தெரியுமா? பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? ஓகே, பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நீட்டுக்கு எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா, இல்லை வேறு டிபார்ட்மெண்ட் எதுவும் ஐடியா இருக்கா? பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஏதாவது இப்போ கேள்வி கேட்டால் தான் அதுக்குரிய பதிலை சொல்ல முடியும். இல்லைன்னா கிட்டத்தட்ட 1328 கோர்சஸ் இருக்குது, அது அத்தனை பற்றி நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, உங்களுக்கு 4 நாள் ஆகும் அதுக்கு. ஸோ பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா எம்பிபிஎஸ் மட்டுமே அவங்களுக்கான ஒரே ஒரு வழி கிடையாது. பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்தவங்க எல்லாருமே எம்பிபிஎஸ் நீட் எழுதுங்க. உங்கள் காட் கிரேஸ், நீங்கள் உங்களோட 12th மார்க்கும் நீட் ஸ்கோரும் ஹையாக இருந்து கவர்மெண்ட் காலேஜ்லேயே உங்களுக்கு சீட் கிடைக்க வாழ்த்துக்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் allied sciences courses, paramedical, D Pharm, B Pharm, அதுக்கப்புறம் வந்துட்டு MSc, sorry BSc nursing, radiology, lab assistant, இது மாதிரி நிறைய கோர்சஸ் அலைடு சயின்ஸில் இருக்குது. நீங்கள் அதில் எது வேணாலும் பண்ணலாம். Speech therapy, occupational therapy, cardio care, clinical optometry, நியூட்ரிஷனிஸ்ட்டு, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது. ஃபிசியோதெரப்பி, இந்த கோர்சஸ் நீங்கள் ஏதாவது ஒன்று வந்து செலக்ட் பண்ணி பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எம்பிபிஎஸ் கிடைக்கலனா இந்த கோர்ஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் பண்ணலாம். இன்கேஸ் இதில் எதுலேயுமே ஐடியா இல்லை, மார்க்கும் கம்மியாக இருக்குன்னா டிப்ளமா இன் நர்சிங் போயிருங்க. டிப்ளமா இன் நர்சிங் நிறைய கவர்மெண்ட் காலேஜில் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. டிப்ளமா இன் நர்சிங் இங்கே சென்னையில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 காலேஜில் வந்து ஃப்ரீ அட்மிஷன் கொடுக்குறாங்க. இங்கே எங்கே கொடுக்குறாங்கன்னு எனக்கு சரியாக நாலேஜ் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் இருக்கிறவங்கள்ட்ட காலேஜஸில் போய் கேட்டிங்கன்னா ஃப்ரீ நிறைய காலேஜஸ் இருக்குது, டிப்ளமா கோர்சஸ் இருக்குது. எங்கே ஃப்ரீயாக கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது சயின்ஸ் குரூப்பை முடிச்சிட்டோம். இப்போ இன்ஜினியரிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே ஜேஇ என்ட்ரன்ஸ் எழுதிட்டீங்களா? இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருக்கீங்களா? இன்ஜினியரிங் ஐடியாவே இல்லையா? ஏதாவது பிளான் இன்ஜினியரிங்க்கு ஏதாவது ஐடியா இருக்கா போகிறதுக்கு? ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் தானா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டோ இல்லை artificial intelligent, data science, computer science, IT அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் அதை தவிர நிறைய இன்ஜினியரிங் வந்து டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா agriculture engineering, automobile, automatic, biomedical engineering, biotechnology, civil engineering, chemical engineering, computer science already இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன், இது மாதிரி நிறைய இன்ஜினியரிங் கோர்சஸ் இருக்குது. அதில் வந்து ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி இன்ஜினியரிங் நீங்கள் போகலாம். இன்ஜினியரிங் காலேஜை செலக்ட் பண்ணும்போது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நாக்வியில் என்ன கிரேடில் இருக்காங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குது, லேப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஸர்ஸ் எப்படி இருக்காங்க, இதெல்லாம் பார்த்துட்டு இன்ஜினியரிங் செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்ஜினியரிங் கோர்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜ்லையுமே எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சில காலேஜில் மட்டும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸ் நல்லாயிருக்கும், வேற ஒரு காலேஜில் வேற ஒரு டிபார்ட்மெண்ட் நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்க போறீங்க, scholarship.in study பண்ணணும்னா உங்கள் பள்ளியிலேருந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி வைக்கணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி வைக்கணும், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் இ சேவை மையத்துலேருந்தே வாங்கலாம். இன்கேஸ் இ சேவை மையத்தில் உங்களுக்கு எரர் காட்டுச்சு இல்லை ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆச்சுன்னா நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ தாசில்தார் ஆஃபீஸில் வந்து இதை வாங்கலாம். இன்கம் சர்டிஃபிகேட்ல குடும்ப வருமானம் 2,50,000 வரைக்கும் நீங்கள் போட்டு வாங்கலாம். இது இல்லாமல் கிட்ட நம்மளுடைய இப்போ இருக்கிற 2025 ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ஸ்கீம்னா எம்ஐடியில் வந்து 50 லட்சம் வரைக்கும் வித்தவுட் கொலாட்ரல். நீங்கள் வந்து முன்னாடி சொத்தோட பத்திரம் ஏதாவது கொடுத்தாதான் உங்களுக்கு கல்வி உதவித்தொகை தருவாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா 50 லட்சம் வரைக்கும் நீங்கள் வித்தவுட் கொலாட்ரல், உங்களோட சொத்து பத்திரம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் அப்ளை பண்ண உங்களோட அப்ளிகேஷன், எந்த காலேஜில் அப்ளை பண்ணிருக்கீங்களோ அதோட அப்ளிகேஷன், போனஃபைட் சர்டிஃபிகேட்டு, உங்களோட இந்த டாக்குமெண்ட்ஸ் ஆல்ரெடி நான் சொன்ன எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சப்மிட் பண்ணீங்கன்னா 50 லட்சம் வரைக்கும் உங்களுடைய உங்களோட டைரக்டாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கே ஸ்காலர்ஷிப் வந்து எலிஜிபிலிட்டி வருது. நீங்கள் அதையும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் இண்டிவிஜுவலாகவும் ஸ்காலர்ஷிப்
உங்களுக்கு கல்வி கடன் வாங்கலாம். இந்த கல்வி கடன் வாங்குறதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குன்னா, இப்போ நம்ம காலேஜில் சேர்றோம்னா எனி காலேஜ், எம்பிபிஎஸ்ஸோ இன்ஜினியரிங்கோ ஆர்ட்ஸ் காலேஜோ சயின்ஸ் காலேஜ் எதுவுமே சேரலாம், நர்சிங் எல்லா காலேஜுமே சேரலாம். இதில் என்னென்ன எலிஜிபிள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, முக்கியமாக வந்து காலேஜுக்கு போனோம்னா நமக்கு டியூஷன் ஃபீஸ் கட்டணும். அந்த டியூஷன் ஃபீஸ் எலிஜிபிள் உண்டு. ப்ளஸ் நீங்கள் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறீங்கன்னா ஹாஸ்டல் ஃபீஸும் உண்டு. ப்ளஸ் மெஸ் ஃபீஸ், நீங்கள் இந்த போர்டிங் அண்ட் லாட்ஜிங் ரெண்டுமே எடுத்தோம்னா அந்த மெஸ் ஃபீஸும் உண்டு. இது இல்லாமல் எக்ஸாமினேஷன் ஃபீஸ், நம்ம ஒரு எக்ஸாமுக்கு வந்து வருஷத்துக்கு இவ்வளோ ரூபா படிக்க போகிறோம். வெளியில் தங்கி படிக்கிறீங்கனாலும் அதுக்கும் வந்து நீங்கள் வெளியில் தங்கி படிக்கிறதுக்கும் நீங்கள் உங்களுடைய போர்டிங் அண்ட் லாட்ஜிங் ரெண்டுத்துக்குமே வந்து லோன் வாங்கிக்கலாம். ஸோ அது வந்து நம்ம பேஸ் ஸ்பெசிஃபிகேஷன், ஏரியா ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து லோன் அவைல் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது இல்லாமல் பைக், நம்ம காலேஜுக்கு போகிறதுக்கு ஒரு பைக் வேணும்னாலும் அந்த பைக்குக்கும் லோன் வாங்கிக்கலாம். சரிங்களா? 50,000 வரைக்கும் நமக்கு அது லோன் ப்ரொவிஷன் இருக்குது, அது வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்படி இது எல்லா சம்மந்தப்பட்டதுக்கும் நமக்கு லோன் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது, வங்கியில் வந்து நிறைய பேர் இதெல்லாம் தெரியாமல் இருக்கும். சரிங்களா? எல்லாத்துக்குமே லோன் வாங்கிக்கலாம், ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. சரிங்களா? என்னென்னா லோன் அப்ளை பண்ணுறதுக்கு ரெண்டு விஷயம் என்னென்னா, முதல் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பேருக்கு ஃபஸ்ட்டு அப்ளிகண்ட் வந்து நீங்கள் தான் ரொம்ப முக்கியம். அதாவது உங்களுடைய லோனு நீங்கள் எப்படி கட்டுறீங்களோ அதோட நம்பகத்தன்மை பொறுத்து தான் எல்லாமே அமையும். இப்போதைக்கு உங்கள் ஸ்டூடெண்ட்டான உங்களுக்கு வந்து இஷ்யூ இல்லை, உங்கள் ஃபாதருக்கும் மதருக்கும் வந்து இது இருக்கும், இல்லை கார்டியனுக்கும் இது ஒரு இஷ்யூ இருக்கும், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ நம்ம எஜுகேஷன் லோன் எப்படி அப்ளை பண்ணலாம்னா, வித்யாலட்சுமி போர்ட்டல் ஒன்று இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டல். அந்த போர்ட்டலில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். எந்த காலேஜ், என்ன கோர்ஸு, எவ்வளோ ஃபீஸ் வேணுன்றதை டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அதனுடைய print out with along with application பிரான்ச்சில் submit பண்ணிங்கன்னா அது based on that we can consider for loan. யாருக்குமே இல்லைன்னா சொல்ல முடியாது, சொல்ல மாட்டோம். மேக்ஸிமம் வந்து லோன் அப்ளை பண்ணாங்கன்னா கொடுத்துருவோம். சரிங்களா? இதே வந்து சப்போஸ் சப்சிடி லோன் இருக்குது. சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில கோர்சஸ்க்கு வந்து சப்சிடி இருக்குது, எஜுகேஷன் லோன்ஸ் வாங்கும்போது சப்சிடி இருக்குது. அதுபோல் சப்சிடி இருக்கிற கோர்சஸ் அப்ளை பண்ணோம்னா ஜென் சமர்த்துன்னு ஒரு போர்ட்டல் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டல், அதில் தான் அப்ளை பண்ணணும். ஸோ அது ரெண்டு வழியுமா அப்ளை பண்ணலாம். சப்சிடி இருக்கிறவங்க வந்து ஜென் சமர்த் போர்ட்டல், சப்சிடி இல்லாதவங்க வந்து வித்யாலட்சுமி போர்ட்டல் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து பிரான்ச்சில் சப்மிட் பண்ணிக்கலாம். அலாங் வித் முக்கியமாக வந்து உங்களுக்கு பேன் கார்டு வேணும். யார் யாருக்கு பேன் கார்டு இல்லையோ இமீடியட்டாக பேன் கார்டு அப்ளை பண்ணிங்க. ஏன்னா லோன் வாங்குறதுக்கு பேன் கார்டு மஸ்ட். எய்தர் மைனராக இருந்தாலும் சரி மேஜராக இருந்தாலும் சரி பேன் கார்டு மஸ்ட். இன்னைக்கு தேதிக்கு வந்து பேங்க் சம்மந்தப்பட்ட ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் எது வைக்கிறதாலும் ஆதார் கார்டும் பேன் கார்டும் ரொம்ப முக்கியம். ரெண்டுமே லிங்க் ஆகிருக்கணும். இப்போ இது இல்லைன்னா நம்ம எதுவுமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கூட பண்ண முடியாது. நம்ம என்ஷூர் பண்ணிக்கணும். ரெண்டு பேருக்குமே வேணும், அப்பாவுக்கும் வேணும், ஸ்டூடெண்ட்டுக்கும் வேணும். நீங்கள் அக்கௌண்ட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட் இல்லாதவங்க வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஆரம்பிச்சுக்கலாம். ஸ்டூடெண்ட் பேரில் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டு, ரெண்டாவது ஃபாதரை போட்டு அவங்க ஆரம்பிச்சுக்கலாம்.
அதில் எல்லாமே லிங்க் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. சரிங்களா? இதுக்கப்புறம் இதில் எவ்வளோ லோன் கிடைக்கணும்னா நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து இந்தியாக்குள்ளே படிக்கிறாங்கன்னா 30 லேக்ஸ், எம்பிபிஎஸ் கோர்ஸ்னால் 50 லேக்ஸ் வரைக்கும் லோன் அவைல் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது இல்லாமல் ரெப்யூட்டட் இன்ஸ்டியூட் இருக்குது, அதாவது AA category institute இருக்குது. இப்போ வந்து ஐஐடி இது போல் இன்ஸ்டியூட்லாம் படிக்கிறோம்னா லிமிட்டு கிடையாது. உங்களுக்கு என்ன நீங்கள் கொட்டேஷன் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து லோன் அவைல் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொலாட்ரல் செக்யூரிட்டி 4 லேக்ஸ் வரைக்கும் கொலாட்ரல் செக்யூரிட்டி எதுவும் வாங்க மாட்டாங்க. 4 lakh to 7.5 லேக்ஸுக்கும் third party guarantee அதை மட்டும் வாங்கிக்குவோம். எபோவ் 7.5 லேக்ஸ் நம்ம லோன் வாங்குறதா இருந்தால் மட்டும் இந்த கொலாட்ரல் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ ரீசெண்டாக அதை அப்டேட் பண்ணியிருக்காங்க, அது இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. பேங்க்கில் 10 லட்சம் வரைக்கும் இல்லைன்னு சொல்லி அது இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை, பேங்க்கில் இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. அதனால் நீங்கள் என்ன கோர்ஸ் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி லோன் அமௌண்ட்டு உங்களுக்கு கம்பல்சரி உண்டு. சரிங்களா? ப்ரொவைடர் வந்து நம்ம சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கோ ஃபாதருக்கோ எதுக்கோ அந்த சிபில் ஸ்கோர் வந்து கரெக்டாக இருக்கணும். சிபில் ஸ்கோர் கரெக்டாக இல்லைன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டு உங்களுக்கு தேவைப்படும்னா, நீங்கள் உங்களுடைய 10th 12th mark sheet இருக்கும், அப்புறம் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட்டு, உங்கள் Aadhaar card, PAN card, plus வந்து அந்த வித்யாலட்சுமி போர்ட்டலில் நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷன், இது இருந்ததுனா தான் நம்ம அப்ளை பண்ணி நம்ம வாங்கலாம். சரிங்களா? இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கலாம், பேங்க் சம்மந்தமாக, எஜுகேஷன் சம்மந்தமாக, இல்லை வாங்க முடியாதுன்னு எதுவுமே இல்லை. எல்லா பேங்க்லையும் எல்லாருக்கும் எஜுகேஷன் கம்பல்சரி வாங்கலாம். இந்த பேங்க்கில் வாங்கணும்னு ஸ்பெசிஃபிகேஷன் எதுவுமே கிடையாது. கிர்கிஸ்தான் இப்போ நிறைய பேர் வந்து எம்பிபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிர்கிஸ்தான் சில கண்ட்ரிக்கெலாம் போய் படிக்கிறாங்க, இந்த பிலிப்பைன்ஸ்லாம் போய் படிக்கிறாங்க. அந்த கண்ட்ரிக்கெலாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ப்ரொவைடர் வந்து உங்களுடைய இன்டெகிரிட்டி ப்ளஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, தாராளமாக படிக்கலாம். ஈவன் 1.5 crores வரைக்கும் we can finance education loan, ஒன்றும் இஷ்யூ இல்லை. மேடம் சொல்லிடுறாங்க முன்னாடி, கோர்சஸ் வந்து ஏகப்பட்ட கோர்சஸ் இருக்குது. ஈவன் யூஸ்வலாக வந்து 18 இயர்ஸ்க்கு மேலே பார்த்தா டிஜிட்டல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடும். ஸோ you know ஆஃபீஸில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடும். அது வந்து 5 மினிட்ஸில் முடிஞ்சிடும். வேறஸ் பிலோ 18 இயர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அதுலேயும் வந்து பிலோ 10 இயர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து நம்ம சர்வீஸ் பாயிண்ட் வச்சுருக்கலாம், அங்கே கூட ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ கம்பல்சரி பிரான்ச்சில் ஓப்பன் பண்ணணும். இப்போ சில பேருக்கு வந்து எபோ 10 இயர்ஸ்க்கு வந்து நம்ம சர்வீஸ் பாயிண்ட் எங்கே இருக்குது, நமக்கு சந்தைப்பேட்டையில் இருக்குது, அங்கே போனாலும் இமீடியட்டாக ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க, ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. வேற வந்து ஸ்பெசிஃபிக்காக இஷ்யூஸ் இருக்குன்னா நீங்கள் டேரெக்டாக பிரான்ச்சுக்கு வரலாம், கம்பல்சரி பண்ணி கொடுப்போம். சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதை பற்றி ஒன்றும் இஷ்யூவே கிடையாது. எனி டைம் எப்போன்னு வாங்க பண்ணி கொடுத்துருவோம். காரணம் என்னன்னா எங்களுக்கு நிறைய டார்கெட் இருக்குது.
எப்போ வேணாலும் போகலாம், நேராக நம்ம மேனேஜரை பார்க்கலாம்.
கண்டிப்பாக மேனேஜர் வந்து பாருங்க, யாரும் வர மாட்டாங்க.
ஆமாம்,
அதனால தான் யோசனை. அதாவது எல்லாம் இஷ்யூஸ் இருக்குன்னா நேராக மேனேஜர் வந்து பக்கத்தில் அப்படியே கேட்டுட்டு வாசல்லே வந்து கேட்டு அப்படியே ஓடிடுறாங்க.
இல்லை சார்,
அதனால தெரிய மாட்டேங்குது யாருக்கு என்ன ஸ்பெசிஃபிக்.
மேனேஜரை பார்க்க செக்யூரிட்டி அலோவ் பண்ணணும்.
ஆமாம், வர சொல்லுங்க, அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை மேடம். ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை, எப்போனா வர சொல்லுங்க, தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம காரியாபட்டியில் அது ஒரு பெரிய பிரச்சனை சார்.
டெஃபினட்டாக மேடம். இல்லை நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்கள் ஸ்கூலில் இருக்கிறீங்கன்னா சொல்லி மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் இருக்கும்போது வந்து 20,000 ஃபீஸுக்கு 40,000 போட்டு கொடுப்பாங்க.
உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒரு டைம் கொடுங்க.
ஸோ அது போல் மட்டும்தான் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுப்போம் தவிர மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வர்றதுக்கு மட்டும்தான் ரெஸ்ட்ரிக்ஷன் தவிர மற்றபடி எந்த ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் வர்றதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது மேடம்.
இல்லை, இந்த லோன் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களை வந்து அப்ரோச் பண்ணணும்னா, பேரண்ட் வந்தாங்கன்னா ஏதாவது ஒரு பர்டிகுலர் டைம் அலாட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
என்ன
ஏன்னா மார்னிங் வந்து நீங்கள் ரொம்ப ஹெக்டிக்காக பிஸியாக இருப்பீங்க.
உங்களுக்கு காலையில் இல்லை, காலையில் வர முடியலன்னா நீங்கள் ஈவினிங் மதியம் வந்து 2 to 4 தாராளமாக வாங்க.
ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு 1 ஹவர் அலாட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா.
தாராளமாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி ஒன்றும் இஷ்யூ இல்லை. no Problem, no problem.
Thank you sir.
அப்படின்னா 48 மாதம், 48 மாதம் வந்து நம்ம ரீபேமெண்ட் எதுவும் பண்ண தேவையில்லை. ப்ளஸ் 1 இயர் மோரட்டோரியம் பீரியட் சொல்லுவோம். மோரட்டோரியம் பீரியட்ன்றது நீங்கள் கோர்ஸ் முடித்து வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான அந்த ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியட், சரிங்களா? அப்போது 60 மந்த் வரைக்கும் நம்ம வந்து பேமெண்ட் பண்ண தேவையில்ல, சரிங்களா? ஆஃப்டர் 60 மந்த்லேருந்து உங்களுக்கு 180 மந்த் வரைக்கும் ரீபேமெண்ட் கொடுப்போம். அதுக்கு அடுத்து 15 வருஷம், சரிங்களா? 180 மந்த் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்குற லோன் வந்து உங்களுக்கு இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுப்போம், சரிங்களா? ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு 12 மந்த் மாரட்டோரியம் லெஸ். இப்போ நான் கோர்ஸ் முடிச்சுட்டு அடுத்த 2 மாதத்துலேயே வேலைக்கு சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்போலேருந்து ரீபேமெண்ட் ஸ்டார்ட் ஆகிடும். இல்லை கோர்ஸ் முடிச்சுட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே ரீபேமெண்ட் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து 180 மந்த்ஸ் வரைக்கும் நம்ம வந்து தாராளமாக வந்து ரீபேமெண்ட் கொடுப்போம். அட் the specific பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமம் அமௌண்ட் தான் உங்களுக்கு வந்து ரீபேமெண்ட்டாக வரும். ஒரு 4 லட்சம் 5 லட்சம் வாங்கணும்னா ஒரு 4000 3000 அப்படி தான் கட்டுற மாதிரி தான் ஒரு மாதத்துக்கு.
சார், நடுவில் பிரேக் பண்ணலாமா?
நடுவில் பிரேக் பண்ண முடியாது சார்.
இல்லை, சப்போஸ் they work somewhere ஒரு 3 வருஷம்.
பிஜி டிகிரி போகிறீங்கன்னா அதுக்கு நம்ம ஸ்பெசிஃபிக்காக பீரியட் கொடுப்போம். இப்போ 4 வருஷம் முடிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து பிஜி டிகிரி பண்ணுறீங்க, அதுக்கு லோன் வேணால் அதுக்கு நம்ம டாப் அப் லோன் போட்டு ஸோ அதுக்கும் லோன் கொடுத்து நம்ம உங்களுக்கு பிஜி டிகிரி படிக்கிறதுக்கு நம்ம கொடுப்போம். பிஜி டிகிரி முடிச்சதுக்கப்புறம் 1 இயர் மாரட்டோரியத்துக்கு அப்புறம் கொடுப்போம். வேற வந்து ஃபாரின் ஸ்டடீஸ்னால் வந்து மாரட்டோரியம் வந்து 6 மந்த் தான். நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வந்து 6 மந்த்ஸ்க்குள்ளே ரீபேமெண்ட் ஸ்டார்ட் ஆகிடும். இதுதான் மார்ஜின் மணிலாம் எதுவும் கிடையாதுங்க. மார்ஜின் மணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம மோர் தென் 7.5 லேக்ஸ்னால் ஒரு 5% தான் மார்ஜின் வரும். வேறு அப்ராட் கோர்ஸ் வந்து 15% மார்ஜின். அது 20 லேக்ஸ் வரைக்கும் 15% வரும். எபோவ் 20 லேக்ஸ் வாங்கினீங்கன்னா 10% மார்ஜின். இப்போ சப்போஸ் நீங்கள் 1 கோடி லோன் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபா தான் மார்ஜின் வரும். மீதி 90 லட்சம் லோனாக நமக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஃபெசிலிட்டி
4 லேக்ஸ் எபோனா ஷூரிட்டி கேட்குறாங்கல்ல சார்,
ஷூரிட்டி வந்து எபோவ் 7.5 லேக்ஸ் சார். 4 லேக்ஸ் வரைக்கும் ஷூரிட்டி எதுவும் கிடையாது. 4 to 7.5 lakhs வந்து தேர்ட் பார்ட்டி கேரண்டி இது பண்ணிக்கலாம். ஸோ எபோவ் 7.5 லேக்ஸ் வந்து நம்ம எனி ஸ்பெசிஃபிக் செக்யூரிட்டி கொடுக்கலாம். ஸோ வீடோ லேண்டோ, ரெசிடென்ஷியல் வீடு, ரெசிடென்ட் லேண்டு, இல்லை கமர்ஷியல் லேண்டு, இல்லை கமர்ஷியல் பிளாட்டு, ஸோ அது கூட நம்ம ரெசிடென்ஷியல் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஷூரிட்டிங்கிறது பேங்க்
எஜுகேஷன் லோனுக்கு மட்டும்தான் வந்து நம்ம வந்து ரெசிடென்ஷியல் பிளாட்டோ கமர்ஷியல் பிளாட்டோ அது அக்செப்ட் பண்ணிக்கணும். மற்ற லோனுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணுறது இல்லை. ஸோ எஜுகேஷன் லோனுக்கு மட்டும் அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும்.
கொலாட்டரல் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம 100% பண்ணுவோம். ஒரு 20 லட்சம் லோன் வாங்கினா 20 லட்சம் ஈக்குவலன்ட் ப்ராப்பர்ட்டியோ லேண்டோ கொடுத்தோம்னா நமக்கு.
ப்ரொஃபஷனல் ஸ்டடீஸில் நீ படிக்கக்கூடிய படிப்புக்கு நான் சொல்ல போகிற ஸ்காலர்ஷிப் எலிஜிபிள். சரியா? நான் சொல்லக்கூடிய ஸ்காலர்ஷிப் எல்லாருமே.